கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சுவிஸ்னால் நடந்த இந்த மாநாடு மிகவும் ஒரு பிரியோசனமாக இருக்கிறதாக நான் விசுவாசிக்கிறேன். என்னவென்றால், ஐக்கியத்தை தேவன் விரும்புகிறவர். அதனால ஐக்கியப்படுவோம் பிரகாசிப்போம் என்ற இந்த தியான தலைப்போடு கூட இந்த கூட்டம் என்னால் நடந்திருக்கிறது. இந்த 3 நாள் இந்த கூட்டம் தேவன் தாமே நடத்தி தந்தார். தேவன் தன்னுடைய பிள்ளைகள் ஐக்கியமாய் எப்போதும் இருக்க வேணும். அந்த ஐக்கியத்துக்குரிய தகுதி என்னவென்றால், தாழ்மையாகி ஒரு மனமாகி தேவ மனிதர்கள் கூடுகிற போது தேவன் தன்னுடைய சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைகள் தன்னிடம் இருக்கிறார்கள் உணர்ந்து அவர்கள் மூலமாக ஒரு பிரதான எழுப்புதலை கொண்டு வருவார். இன்றைக்கு எழுப்புதல் எழுப்புதல் என்று சொல்லி பலவிதமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆனால் எழுப்புதல் எங்கே என்று சொன்னால், எங்களுடைய தாழ்மையில தான் அந்த எழுப்புதல் இருக்கிறது. நாங்கள் தாழ்மையாக ஒருமனப்பட்டு நாம் இருக்கும் பொழுது அதை தேவனாகிய கர்த்தராகிய இயேசு ராஜா தான் தாழ்மையாய் வந்ததை, தான் சாந்தமாய் செயல்பட்டதை, ஒரு மனமாய் பிதாவின் சித்தத்துக்காக செயல்பட்டதை, தேவ ஊழியர்கள் செயல்படுவதை பார்த்து அதன் மூலமாய் ஒரு பெரிதான ஒரு அற்புதத்தையும் விடுதலையும் தருவார். இதுதான் ஐக்கியப்படுவோம் பிரகாசிப்போம் இந்த கூட்டத்தினுடைய ஒரு மேலாண் நோக்கமா இருக்கிறது. இந்த கூட்டம் தேவன் நடத்தி தந்த கிருபைக்கு நன்றி சொல்கிறேன். தொடர்ந்தும் வரும் காலங்களில் இந்த கூட்டத்தில் நடக்க நான் ஜெபிச்சுக் கொள்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.